என் நெஞ்சில் குடிகொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே விஜயும் காவேரியும் விஜய் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க இல்லையா? அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்பத்தை பார்த்துட்டு இருக்காரு விஜய். அதில் பார்த்தா விஜய்க்கு ஒரு பொண்ணு கிஸ் கொடுத்த வாக்கில் இருக்குது. அதை பார்த்து காவேரி காண்டாகிறாங்க. அங்கே வர்றாங்க, அவங்க ஃப்ரெண்டை வர சொல்லிடுறாங்க. ஃப்ரெண்டு வந்ததுக்கப்புறம் இது யாருன்னு கேட்டால் அது வந்து விஜயோட லவ்வரு அப்படின்னு சொல்லிடுறாருங்க. சொன்ன கையோட செம்ம காண்டாகிறாங்க. என்னது லவ்வரா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மாமா என்ன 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 நடக்குது அப்படியே பார்க்குற பார்வையில் விஜய் அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. டேய் ஒழுங்கா சொல்கிறா, நல்லா சொல்லுடா அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க காவேரி, என்ன நல்லா சொல்லுன்னா என்ன என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கல. ஹலோ சிஸ்டர், நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க. நான் சொன்னது விஜயோட லவ்வர் இல்லை, விஜயை லவ் பண்ண பொண்ணுன்னு சொல்ல வர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தெளிவால நீங்கள் சொல்லியிருக்கணும், முதல்ல ஏன் அப்படி சொன்னீங்க? அப்போ உண்மை அதுதான், அதான் வாயிலேருந்து வந்திருக்கு. எம்மா தாயே கொஞ்சம் பொறுமையாக கேளுமா அவன் சொல்கிறத, டே சீக்கிரம் சொல்லுடா அப்படின்னு விஜய் சொல்ல, அட ஆமாங்க, இந்த பொண்ணு விஜயை சுற்றி சுற்றி வந்துச்சு, லவ்வோ லவ் அப்படி லவ் பண்ணுச்சு. ஆனால் பையன் சரியான ஆள் தெரியுமா, படிப்பு ஸ்போர்ட்ஸு அப்படி தான் இருந்தான். நல்லா டான்ஸ் ஆடுவான், நல்லா பாட்டு பாடுவான், என்ஜாய் பண்ணுவான், நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாய்ஸுகளோட தான் திரிவான். ஆனால் என்ன நினச்சிச்சோ அந்த பொண்ணு சரியான பணக்கார பொண்ணு தெரியுமா, அப்படி விரும்பிக்கிட்டே தெரிஞ்சிச்சு. நான்லாம் அந்த பொண்ணு லவ் பண்ண ப்ரொப்போஸ் பண்ண ஒரு ஆர்வத்தை பார்த்தா எக்கடகட்டான்னு போயிட்டு போகுதுன்னு அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்லியிருப்பேன். அந்த அளவுக்கு அந்த பொண்ணு என்ன மாதிரி லவ் ப்ரப்போஸ் பண்ணுச்சு தெரியுமா, அப்படி இப்படின்னு அள்ளி விட்றாங்க. ஆனாலும் உன் வீட்டுக்காரரு விஜய் அதெல்லாம் மயங்கலையே, எப்படி தெரியுமா ஆட்டி கொடுத்தான். நோ நோ, எனக்கு என் தாத்தா பாட்டி தான் முக்கியம், அவங்கள தவிர இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை. கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டு என் தாத்தா பாட்டியை விட்டுட்டு நான் விலக முடியாது, மரியாதையாக என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டான். அப்படியே அந்த காலேஜ் பில்டிங்கே அந்த பொண்ணுக்காக தவம் இருந்துச்சு தெரியுமா. அந்த பொண்ணு அழகுலையும் சரி, அந்தஸ்துலையும் சரி, குணம் படிப்பு எல்லாத்துலேயுமே வேற லெவலு. என்ன ஒன்று, பணக்கார பொண்ணுங்கிறனால கொஞ்சம் துடுக்குத்தனமாக இருக்கும், அதனால தான் அந்த பையன்கிட்ட வந்து லவ்வை சொன்னுச்சு. ஆனால் நம்ம பையப்பில் என்ன பண்ணிட்டான், வேணான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டான். இந்நேரத்துக்கு அந்த பிள்ளைய லவ் பண்ணி ஓகே சொல்லியிருந்தான்னா இந்நேரம் ரெண்டு பிள்ளை குட்டியோட ஓஹோன்னு இந்த இந்தியாவிலே நம்பர் 1 டாப் பணக்கார வரிசையில் இருந்திருப்பான். ஆனால் அவன் தான் அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டான் அப்படிங்கல. காவேரி பார்க்குறாங்க, டேய் டேய் அதெல்லாமாடா சொல்ல சொன்னேன், அந்த பொண்ணு மட்டும்தான் என்னை விரும்பினா, நான் அவளை விரும்பலை, அதைத்தானடா சொல்ல சொன்னேன், ஏன்டா இப்படி படுத்தி எடுக்கிற அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்னொரு சிஸ்டர், அந்த பொண்ணு இன்னமும் கல்யாணமே பண்ணலை தெரியுமா. காவேரி பார்க்குறாங்க, விஜயும் பார்க்குறாங்க. டேய் எப்படிடா உனக்கு தெரியும்? எனக்கு தெரியும்டா, அந்த பொண்ணு பாவம் அப்பப்போ என்கிட்ட கேட்பா, நான் தான் விஜய்க்கு வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன், சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாடா, அந்த பொண்ணு பாவம்டா, உன்னை தாண்டா இன்னமும் நினச்சிட்டு இருக்கா, ஆனால் பிஸ்னஸில் அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு இருப்பா போல இருக்கு அப்படிங்கிறாங்க. காவேரி பார்க்குறாங்க, அப்போ இந்த முகரக்கட்டையே எத்தனையோ பொண்ணு விரும்பி இருக்குதா, நான் கூட நினச்சேன் நான் ஒருத்தி தான் விரும்பியிருக்கேன்ட்டு, நான் ஒருத்தி தான் உயிராக இருக்கேன்ட்டு அப்படிங்கல பார்க்குறாங்க. அம்மாடி தாயே, என்னம்மா மறுபடி குண்டு குழப்பி விட்றாதம்மா, எனக்கு அதெல்லாம் தாங்குற சக்தி இல்லை, நீ ஒருத்தி மட்டுமே போதும் எனக்கு, நீ உனக்கு நான், வேற எதுவுமே இல்லை, ஆளை விடு சாமி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் டேய் போதும்டா தாயே, நீ போடா அப்படிங்கிறாரு. டேய் என்னடா நீங்கள் பாட்டுக்கு இருந்துட்டு என்னைய போட்டு மண்டையை உருட்டுறீங்க அப்படின்னு விஜய் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. காவேரி பார்க்குறாங்க, இந்த முதல்ல இந்த ஆல்பத்தே வேணாம் தூக்கி போடுங்க அப்படிங்கிறாங்களா. ஏண்டி பார்க்குறதுல என்ன இருக்குது, வா இன்னும் பார்ப்போம், ஆமாம் வேறு ஏதாவது ஒரு பொண்ணு கட்டி பிடிச்சிட்டு இருக்கும், அது எனக்கு தேவையா என்ன அப்படிங்கிறாங்க. அடிப்பாவி, என்ன காவேரி நீ இவ்வளோதான் என்னை புரிஞ்சுக்கிட்டதா அப்படிங்கிறாங்க. சும்மா சொன்னேன் மாமா, நீங்கள் இன்னும் எத்தனை பொண்ணு மடியில் வந்து கிடந்தாலும் சரி நான் ஏன்டா நம்ப போகிறேன், என் புருஷன் மனசுக்குள்ள இருக்கிறது நான் தான், அதை விட எனக்கு என்ன வேணும், சும்மா லுலாக்கி சொன்னேன். உங்கள் முன்னாடி கல்யாணத்தன்னைக்கு இன்னொரு பையனோட ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாத்தையுமே காமிச்சாங்க, வீடியோ போட்டு அந்த பசுபதி காமிச்சான். அப்படி இருந்துமே அவன் சொன்னதை கொஞ்சம் கூட நம்பாமல் எனக்கு என் பொண்டாட்டி தான் எல்லாம் அப்படின்னு சொன்னவங்க நீங்கள். அப்படி இருக்கையில நான் எப்படி மாமா உங்களை மட்டும் சந்தேகப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் தன்னை மறந்து கட்டி பிடிக்கையில இவர் பார்க்குறாரு ஃப்ரெண்டு, ஆஹா சொர்க்கத்துக்கு போகிறாங்க போல இருக்கு, நம்ம இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. அடுத்து இவங்க ரொம்ப நேரம் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு நிமிர்ந்து பார்க்குறாங்க, காணோம். எங்க உங்கள் ஃப்ரெண்டு எங்கங்க? தெரியலையே, எங்கே போனா தெரியலையே அப்படின்னு சுற்றி முற்றி பார்க்குறாங்க, காணோம். அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. எப்பா நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க, நான் 2 நாளைக்கு இங்கிட்டு வரவே இல்லை அப்படின்னு ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் காவேரி நல்லா சமைச்சு முடிச்சிடுறாங்க. சூப்பராக சமைச்சிட்டு சாப்பிட போகிறாங்க. சாப்பிடையில பார்க்குறாங்க, என் காவேரி என் மேலே எதுவும் நீ சந்தேகப்படுறியா? சே சே ஏங்க அப்படிலாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கொஞ்சம் ஒரு குட்டி தூக்கம் போடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிட்டு தூங்கிடுறாங்க. அடுத்து கண்ணு முழிச்ச கையோட அடுத்து என்ன பண்ணுறாங்க, அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. டேய் வாடா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் வரலப்பா, நீ ஏதாவது சொல்ல, அப்புறம் சிஸ்டர் ஏதாவது கோச்சுக்க தேவையாடா அப்படிங்கிறாங்க. அட டேய் வாடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அவர் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறோம்டா அப்படிங்கிறாங்க. ஏன்டா? இல்லை எங்களுக்கு இன்னும் அவ்வளோ என் பொண்டாட்டியை சுற்றி காமிக்கணும்னு ஆசையாக இருக்குடா, நாங்கள் என்ஜாய் பண்ணணும், எந்த இடைஞ்சலும் இல்லாமல் யாரும் எங்களுக்கு குறுக்க வரவே கூடாது அப்படின்னு நினச்சி தாண்டா நாங்கள் உன் வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் என்னடா 2 நாள் இருந்துட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. இல்லைடா இதுவே போதும்டா, நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம், நல்லா சமைச்சு சாப்பிட்டோம், சூப்பராக உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ போலீஸ் வரவேற்பு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாடா அப்படின்னு நடந்ததை சொல்கிறாங்க. அது போதும்டா, எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. இப்போ நல்லா என் பொண்டாட்டியை பீச்சுக்கு கூட்டி போகணும், நல்லா கடற்கரையில் கால் வைக்கணும், நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்பி வந்துட்டு ஹோட்டலில் போய் சூப்பராக இல்லை போகையிலே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகணும் அப்படின்ட்டு போகிறாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிடணும், ஐஸ்கிரீம் வெண்ணிலா ஐஸ்கிரீம் அப்படின்னு காவேரி சொன்னோன்னே, என்னடா வெண்ணிலா ஐஸ்ன்னு உன் பொண்டாட்டி சொல்லுது, உன்னை பார்த்து ஒரு மாதிரியாக பேசுது, என்ன எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, என் பொண்டாட்டி என்னை வம்புல காட்டி அவளுக்கு தூக்கமே வராது அப்படிங்கிறாங்க. ஆமாம் என் புருஷனை வம்பளுக்காம அப்படிங்கிறாங்க. அம்மா வாடி தாயே அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கரெக்டாக ஐஸ்கிரீம் பார்லர் போகிறாங்க, சாப்பிட உட்காடுறாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்களா. சாப்பிட்டுட்டு இருந்தோடனே பார்க்குறாங்க, ஏங்க நாங்கள் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா? என்னடி கேட்க போகிற? இல்லை உங்கள் அந்த பொண்ணு உங்களை லவ் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொன்னாங்களே, ஏங்க அந்த பொண்ணை பிடிக்கல அப்படிங்கிறாங்க. தெரியல காவேரி, அது என்னமோ தெரில, என் மனசுக்கு லைக் பண்ணலை அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன மட்டும் உங்களுக்கு ஏன் பிடிச்சிச்சு? அதுவும் தெரியல. உண்மையிலே நம்ம கல்யாணம் ஆகாமல் நீ பாட்டுக்கு அங்கே இருந்திருந்தா கூட ஒரு வேளை லவ் பண்ணாமல் போயிருந்துருக்கலாம். என் பக்கத்துலேயே நீ வந்ததுனால உன்னோட அருமை தெரிஞ்சிச்சு, அப்படி உன்னை எனக்கு பிடிச்சி போச்சு என் தங்கத்தை அப்படின்னு அப்படி உதட்ட பிடிக்க போறாரு. இது பொது இடம், பப்ளிக் அப்படிங்கிறாங்க. ஏன் இது என் பொண்டாட்டியோட இடம்டி, இதழ்றி அப்படிங்கிறாங்க. ஐயோ கடியா அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் என்ன பண்ணுறாரு, வேகமாக அப்படியே குனிஞ்சுக்கிட்டு கடிக்க போறாரு. ஏங்க மாமா என்ன பண்ணுறீங்க, நீ தானே கடியான்னு சொன்ன. ஐயோ நான் கடி ஜோக்கான்னு சொன்னேன், ஐயோ மாமா அப்படின்னு சிரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா சரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கல பீச்சுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் பிரியாணி சாப்பிடுவோமா அப்படிங்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போகிறாங்க. பீச்சுக்கு போயிடதாங்க ஒரு குண்டு காத்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக பார்த்தா ரெண்டு பேரும் காலை வச்சு கடற்கரையில் நனைக்கிறாங்க. நனைஞ்சு அப்படியே ஆடிக்கிட்டு இருக்காங்க, பாடிக்கிட்டு இருக்காங்க. குதிரையில் போகணுங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு குதிரையில் ஏறி உட்காராங்க. அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாரு. மாமா என்ன அப்புறம் நீ விழுந்துடக்கூடாதுல்ல அப்படிங்கிறாங்க. மாமா போங்கு தானே. ஏண்டி என்னடி போங்குங்கிற? நான் இறுக்கி விழுந்துடக்கூடாதுங்கிற காலம் இறுக்கி பிடிக்கல, நான் கீழே விழுந்துடக்கூடாதுலாம். ஆனால் நீங்கள் இறுக்கி பிடிச்சதுக்கான காரணம் என்ன தெரியுமா? என்ன என்ன ஆசை மாமா பொண்டாட்டியை கட்டி பிடிக்கணும்னு. அப்படியே எல்லாரும் பார்க்கல, ஐயோ என் பொண்டாட்டி பயப்படுறா அதனால தான் நான் கட்டி பிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கட்டி பிடிக்கிறீங்க ஓகேவா அப்படிங்கிறாங்க. ஐயோ என் பொண்டாட்டி ஷார்ப்னஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே, நிஜமா அதாண்டி உன்னைய கட்டி பிடிக்கணும், பப்ளிக்காக இருந்தாலும் பரவாயில்லன்னு கட்டி பிடிச்சேன் அப்படின்னு இருக்கையை கட்டி பிடிக்கிறாங்க. குதிரை அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. குதிரை அப்படின்னு கலைக்குது. ஏ என்ன குதிரை கலைக்குது? நம்மளோட லவ்ஸ் அதுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு போல இருக்கு, அதுதான் கணக்கிது. அப்படியா பாஸ் அப்படின்னு குதிரையை பார்த்து கேட்க குதிரையை நிமிந்து பார்த்து மண்டையை ஆட்டுது அப்படின்னு ஒரு கற்பனை வச்சுக்கோமே. அப்படியே குதிரையில போயிட்டு வராங்க. அப்புறம் அதுக்கப்புறம் சவாரி விட்டு இறங்கையில பிடிக்கிறாரு விஜய். பிடிக்கையில தடுமாறுது லைட்டாக காவேரி. அப்படியே என்ன பண்ணுறாரு, ஐயோ விழுந்துடாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வேணுங்கன்னே விழுத்தாட்டி ரெண்டு பேரும் மணலில் உருள்றாங்களா. காவேரி பார்க்குறாங்க, மாமா மறுபடியும் போங்கு தானே? ஆமாடி விட்டுடி அதெல்லாம் கண்டுக்காத, கட்டி பிடிச்சி உருளணும்னு ஆசையா? ஆமாம் உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லு அப்படிங்கிறாங்க விஜய். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. அப்புறம் ஏண்டி ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறது அப்படின்னு உதட்ட பிடிச்சி கிள்றாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சிடறாங்களா. எந்திரிச்சு சாரி சார் சாரி சார் அப்படிங்கிறாங்க. என்ன நீங்கள் என்ன பண்ணீங்க? நாங்கள் தெரியாமல் விழுந்துட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு அப்படியே வராங்க. பஞ்சு மிட்டாய் வாங்கி திங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்களா, சோளக்கருது அங்கிட்டு போகுதுங்க, டீ அங்கே போகுது அப்படிங்கிறாங்க. மாமா மாமா எனக்கு அந்த டீ போகுதுல, அந்த டீ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. சரி உட்காரு நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நடந்து வந்துட்டே இருக்காங்க. அந்த பையன் பார்த்தா டீ விற்கிற பையன் கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு இருக்கான். இவர் சுண்டல் ஐஸ்கிரீமு இது பஞ்சு மிட்டாய் எல்லாம் கொடுத்துறாங்களே அதெல்லாம் தின்னுக்கிட்டு அப்படியே கடற்கரையை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம தலைவர் போயிட்டே இருக்காரு. போறாரு போறாரு, ஹலோ டீ தம்பி, டீ குடிக்கிற தம்பி அப்படின்ட்டே போகிறாங்க.
என்னங்க பாஸ், என்ன தலைவா அப்படின்னு திரும்ப எவ்வளோ தூரப்பா கத்திக்கிட்டே வர்றது, வாப்பா இங்கே அக்கா கூப்பிடுது அப்படிங்கிறாங்க. சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லையில கரெக்டாக பார்த்தீங்கன்னா விஜய் தோள்பட்டையில் ஒரு கை, அந்த கை யாருன்னு திரும்பி பார்க்குறாரு. அப்படியே அதிர்ச்சி அடைகிறாருங்க. அது யார், அந்த கை வச்ச கை யார், யாருக்கு சொந்தமான கை அப்படிங்கிறத நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். Thank you friends.